Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 2 எபிசோட் 10 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோம் அப்படின்னா, அந்த ஒரு ஹெவன்லி ஆர்ட்டுக்காக ஒரு போராட்டமே நடந்திருக்குமா. அதுக்கப்புறம் இவங்களுடைய அனுமதியே கேட்காம மனுஷன் வந்து ஒரு சில சம்பவங்கள் அப்படிங்கிறத நடத்தி முடிச்சுட்டு போயிருப்பாரு. இப்போ அங்கே இருந்து ஆரம்பிக்குது. அந்த ஒரு பெரிய குளோப் மாதிரி இருந்தது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிக்குதுப்பா. உடஞ்ச உடனே வெளியில வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிந்தாங் தான். அவன் அடிச்சு விட்டா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். ஆனால் இந்த பொண்ணு விடுவாளா, பின்னாடி இருந்து அட்டாக் பண்றா. அதான் இவன் சொல்றான், நான் வந்து உன்னை காப்பாற்றணும் தான் நினைச்சேன், இந்த மாதிரிலாம் நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல, சொன்னா புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறான். ஆனால் அவ வந்து இதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல. அவன் என்ன சொல்றா, நீ வந்து என்னுடைய புனிதத்தை கெடுத்துட்ட, என்னுடைய கற்பனை அழிச்சிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ செஞ்ச தப்புக்கான தண்டனை கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறாப்பா. ஐயோ எப்பரா இந்த பொண்ணுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஈட்டியை எடுத்து சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஆனாலுமே இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்காங்க. கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டா, விட்டா நெரிச்சு கொன்றுப்பா போல தெரியுது. ஆனால் அதுக்கு மேலே இவளால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த நினைவுகள் இவளை வந்து பிளாக் பண்ணுது. இப்படியே இவ வந்து தயங்கி தயங்கி நின்றுட்டே இருக்கும்பொழுது மற்றவங்க உள்ளுக்குள்ளே வந்துடுறானுங்கப்பா. அவனுங்க வந்த உடனே ஆஹா இவனுங்க வேற வந்துட்டானுங்களேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே சுதாரிச்சுட்டு அமைதியாயிடுறாங்க. அதான் வந்தவங்க கேட்குறான், என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. அவனும் பார்க்குறான், வந்து அந்த வாங் ஃபேமிலியை சேர்ந்தவன் பார்க்குறான், என்னது பர்ஃபெக்ட் யுவன் தான் ஸ்டேஜ் ரெல்மா, யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். லிங்தாங் அப்படியே பார்க்குறான். ஏன்னா அங்கே லின்லாங் இருக்கான்ல, இவனுக்கு சரியான கோவம் இருந்தாலுமே எல்லாத்தையும் அடக்கிட்டு என்ன சொல்றான்னா, இல்லைங்க பேர் சொல்கிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் இல்லை, இங்கே ஆக்சிடென்டலாக வந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறான். இப்போ லின்லாங் அங்கே போய் பார்த்தா அங்கே ஹெவன்லி ஆர்ட் இல்லை. அவனை நினச்சிக்கிறான்னா சிங்சு வந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்ச உடனே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவன் என்ன சொல்றான்னா, நீங்க வந்து ஆக்சுவலாக லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றா. அதான் ஒருத்தன் சொல்றான், ஆமா மேலே மட்டும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை அப்படின்னா நான் ஏன் லேட்டாக வரேன், எப்பயோ வந்திருப்பனே அப்படின்னு புலம்புறான். இருந்தாலுமே அவன் என்ன சொல்றான், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து உன்னோட சொந்த ஸ்ட்ரென்த்தில் இதை வந்து அக்வயர் பண்ணியிருக்க, அதனால நான் உனக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்றேன், நான் வந்து என்னோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி ஹெவன்லி ரெல்முக்கு ரீச் ஆயிருப்பேன் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் அந்த பொண்ணுகிட்ட பயங்கரமாக மொக்க போடுறான்ப்பா. அவன் என்ன சொல்றான்னா, நான் வந்து உங்கள் செக்டாரை பயங்கரமாக வந்து அட்மையர் பண்ணுறேன், நீங்கள் என் ஃபேமிலியை விசிட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறான். இருந்தவங்க அப்படியே பார்க்குறான், சரிங்க எதுவும் இல்லை அப்படின்னா நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறான்ப்பா. அந்த பொண்ணு போக விட மாட்டேங்கிறா. அவள் வந்து நிறுத்திட்டு என்ன சொல்றான்னா, இல்லை நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம் இல்லையா, அந்த சண்டை வந்து முடிவுக்கு வரல, நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து சண்டை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றா. ஆனால் இவன் என்ன சொல்றான், இல்லைங்க நான் வந்து என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படிங்கிறான். ஆனால் அந்த பொண்ணு விடுற மாதிரி தெரியல. அவன் கையை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாப்பா. இவனுங்கெல்லாம் பாக்குறானுங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்பந்தம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறானுங்க. இப்போ வெளியில இருந்த ஆட்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்கப்பா.
ஆக்சுவலா இந்த லின் ஃபேமிலி சேர்ந்தவங்க வந்தா ஓகே, கூடவே பிரச்சனையோ சேர்ந்துல வருது. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஈட்டிக்காக பிரச்சனை நடந்தது இல்லையா, ஸ்ட்ரெயிட்டா போய் வத்தி வச்சுட்டான்ப்பா. சரி கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவன் நிறுத்துறான். அடா இப்ப என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அது எப்படிப்பா என் ஃபேமிலி வெப்பனை திருட்டிட்டு நீ பாட்டு இங்கிருந்து போயிருவியா, ஒழுங்கு மரியாதையா கொடுத்துட்டு போ அப்படின்னு கேட்கறான். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுகிட்ட அந்த வாங் ஃபேமிலி சேர்ந்தவன் என்ன சொல்றான்னா, இது வந்து இவனுக்கும் எங்க ஃபேமிலிக்கும் நடுவில் இருக்க பிரச்சனை, நீங்க வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு ஒதுங்கிக்கோங்க அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே ஒதுங்கி நிற்கிறா. அவன் என்ன சொல்றா, உங்க பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரச்சனை ஒன்று இருக்கு, அதை டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறா. இப்போ லிந்தாங் பேச ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்றான், இந்த ஒரு டூம்ல இருக்கக்கூடிய பொருட்கள் யாருக்குமே சொந்தம் கிடையாது, சரியா, யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் அதுக்கு மாஸ்டர். ஆனா நீ சொல்றதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு, இது வரைக்கும் இந்த டூம்ல யார் யார் என்னென்ன ட்ரெஷர்லாம் கலெக்ட் பண்ணாங்களோ எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தணுங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, இது என்னடா நியாயம் அப்படின்னு கேட்கறான்ப்பா. இப்போ இவன் இதை சொன்ன உடனே பின்னாடி இருக்கவங்க நிறைய பேர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆமா அவன் சொல்றது உண்மைதானே, இங்க இருக்க பொருள் தான் யாருக்கும் சொந்தம் கிடையாதுல, ஏன் அந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த வாங் ஃபேமிலி சேர்ந்தவன் என்ன சொல்றான், நீ வந்து பொய் சொல்ற, அந்த வெப்பனை நான் தான் முதல்ல எடுத்தேன், நீ என்கிட்ட இருந்து திருடிட்ட அப்படிங்கிறான். அதான் லிங் தான் சொல்றான், டேய் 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 வெக்கமே இல்லாம பொய் சொல்லாதடா, அதை முதல்ல எடுத்தது நானு, நீ அதுக்காக என்கிட்ட சண்டை போட்டு தோத்து போயிட்ட, இப்போ வந்து வெக்கமே இல்லாம மாத்தி பேசாத அப்படிங்கிறான். இருந்தாலுமே இவனுங்க விடுற மாதிரி தெரியலங்க, நான் பிடிச்ச முயலுக்கு 10 காலுங்கிற மாதிரியே பேசுறானுங்க. அவன் என்ன சொல்றான், இங்க பாரு, அந்த வெப்பனை கொடுத்துட்டு இங்க இருந்து நீ கிளம்பி போ, நீ மட்டும் கொடுத்துட்டனா எந்த ஒரு சேதாரமும் இல்லாம நீ தப்பிச்சு போலாம் அப்படிங்கிறான். லிந்தாங் பாக்குறான், ரைட்டு இவனுங்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதெல்லாம் வேஸ்ட் போல தெரியுது, சண்டை போடணும்னா வா சண்டை போடு அப்படிங்கிறான்ப்பா. இப்போ அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா. அவனா சொல்றா, லிந்தாங் சொன்னதுதான் உண்மை, அவன் தான் முதல்ல வெப்பன் எடுத்தான், அதுக்கப்புறம் தான் இவனுங்க வந்து வம்பு பண்ணானுங்க அப்படின்னு சொல்றா. ஆனா லில்லாங் என்ன சொல்றான், தேவையில்லாம மற்ற ஃபேமிலி பிரச்சனையில நீ தலையிடாத அப்படிங்கிறான். அதான் அவன் சொல்றா, இல்ல இல்ல நான் பார்த்தது உண்மை, நான் பார்த்தது தான் சொல்றேன், அது மட்டும் இல்லாம அவன் நம்ம ஃபேமிலியை சேர்ந்தவன், இன்னொருத்தர் வந்து புள்ளி பண்ணும்போது நம்ம பார்த்துட்டு சும்மாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாப்பா. அவன் கேட்கறான், எது நம்ம ஃபேமிலியை சேர்ந்தவனா, அவனை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, அவன் எந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் சொல்லு அப்படின்னு உடனே இவளும் 2 செகண்ட் முழிக்கிறா. முழிச்சிட்டு என்ன சொல்றா, இல்ல அவன் வந்து பிரான்ச் ஃபேமிலி சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றா. இப்போ இந்த வாங் ஃபேமிலியை சேர்ந்தவன் என்ன தெரியுமா சொல்றான், எப்பா அவன் உன் ஃபேமிலி ஆயிட்டான், இதுக்கு மேல நான் இதுல முழுசா தலையிட விரும்பல, நீ ஏன் பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணிடுப்பா அப்படிங்கிறான்ப்பா. லில்லாங்தேன்னு பாக்குறான், ஓ ஃபேமிலியா, சரி நானே பண்றேன்னு சொல்லிட்டு, இங்க பாரு ஏதோ ஒரு வகையில நீ வந்து எனக்கு சொந்தமாயிட்ட, அதனால உனக்கான டெசிஷனை நான் எடுக்கிறேன் சரியா, ஒழுங்கு மரியாதை அந்த வெப்பனை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துரு, கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு கிளம்பி போய்கிட்டே இரு, இதுதான் நான் உனக்கு கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறான். இவனுக்கு சரியான கோவங்க, அது எப்படி கொடுக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இவன் சிம்பிளா சொல்லிட்டான், நீ யாரா எனக்காக முடிவு எடுக்கிறது, நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறான். இப்போ லின் லாங்தனுக்கு எவ்வளோ கோவம் வரும் யோசிச்சு பாருங்க. அவன் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளு, அவனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. அவனோட மொத்த பவரையும் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். இவனால வந்து தாக்கு பிடிக்கவே முடியல. என்னடா இது எனர்ஜி கிரியேஷன் ரெல்ம்னா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பார்க்கறான். அதான் அவன் சொல்றான், லின் லாங்தேன் சொல்றான், இங்க பாரு உனக்கு ஒரு சில எபிலிட்டிஸ் இருக்கு, பார்த்தாலே தெரியுது, ஒழுங்கு மரியாதை வெப்பனை கொடுத்துட்டு நான் சொல்றதை கேளுங்கிறான். நம்மால கேட்கற மாதிரியே தெரியல. அப்ப அந்த பொண்ணு வந்து சொல்றா, வேணாம் இந்த மாதிரி பண்ணாத, அவன் வந்து நம்ம ஃபேமிலி சேர்ந்தவன், நீ வந்து மற்ற ஃபேமிலி முன்னாடி இந்த மாதிரி பண்றது நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவன் நிறுத்திடுறான்ப்பா. இப்போ ஷாவ்தேவ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு 20% சான்ஸ் இருக்கு அப்படிங்குது. எது 20% தானா, எவ்வளோதான்டா டிஃப்ரென்ஸ் இருக்கு எனக்கும் அவனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ லின்லாங்தன் என்ன சொல்றான்னா, அந்த பொண்ணு சொன்னா இல்லையா, அவளுக்காக நான் உனக்கு சான்ஸ் தரேன். அவன் என்ன சான்ஸ் கொடுக்குறான் பாருங்க. அவன் வந்து ஒரு பெரிய கை மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கான். நீ மட்டும் என்னோட ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிட்ட அப்படின்னா, என்னோட ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி இங்கேருந்து வெளியில போயிட்ட அப்படின்னா இங்க நடந்த எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன் அப்படிங்கிறான்ப்பா. அந்த பொண்ணுமே பாக்குறா, லிந்தாங் வேண்டாம், ஒரு வெப்பனுக்காக நீ இந்த மாதிரி பண்ணாத, அந்த ப்ரெஷரை உன்னால ஹேண்டில் பண்ண முடியாது, வெப்பனை கொடுத்துரு அப்படின்னு சொல்றா. இவன் பாக்குறான், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி அவன் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிக்கிறான். இவன் இவனோட ப்ரெஷர் அப்படிங்கிறத யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் பாருங்க. இவனால சுத்தமா நடக்கவே முடியல, அப்படியே போட்டு அவனை கீழே அழுத்துது. இருந்தாலுமே நான் வந்து விட மாட்டேன்டா, அதுவும் இவன்கிட்ட நான் தோத்து போகவே மாட்டேன், கண்டிப்பா இங்கிருந்து நான் வெளியில போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா நகர்ந்து போய்கிட்டே இருக்கான். இவன் இந்த ஒரு ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி நடந்து போறதே வந்து பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அந்த ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, பரவாயில்லடா அவனால் நகர முடியுதே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அவனுக்கு ஒரு பக்கத்துல இருந்து ரத்தமே வந்து ஊத்த ஆரம்பிக்குது. ஆனாலுமே அவன் என்ன பண்றான், கண்டினியூஸா நடந்து போய்கிட்டே இருக்கான், இன்ச் இன்ச்சா போய்கிட்டே இருக்கான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனான் அப்படின்னா வெளியில போயிடுவான். சரிப்பா ஒரு வழியா வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது லின்லாங்தன் விட்டுருவானா, அவனுடைய ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்றான். சாதாரணமா இந்த கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெலிட்டன் ஹேண்ட் மாதிரி மாறுது. அந்த ப்ரெஷரை இதுக்கு மேல இவனால சுத்தமா ஹேண்டில் பண்ணவே முடியலங்க. கீழே விழுந்துட்டான் லிட்டரலா. அவனுடைய கண்ணெல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொருக ஆரம்பிக்குது. என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ நான் இந்த இடத்துல தோத்து போகக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இந்த இடத்துக்கு இவன் வந்ததுக்கு மெயின் காரணம் என்ன, இவன் தங்கச்சிக்கு அந்த ஒரு கியூரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தானே வந்தான். ஸோ இங்கே அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது? ஸோ இந்த இடத்துல நான் தோத்து போக மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இவனோட அப்பாவும் தாத்தாவும் இவன் வந்து டோர்னமெண்ட் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல அவன் தோத்துட்டான் அப்படின்னா டோர்னமெண்ட் எப்படி ஜெயிக்க முடியும்? இதெல்லாம் சேர்ந்து அவனுக்குள்ள ஒரு வெறியா ஃபார்ம் ஆகுது. அந்த will power இருக்கு பாருங்க, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. இப்போ அந்த எனர்ஜி அப்படிங்கிறது பயங்கரமா இவனுக்குள்ள சேர்ந்த உடனே அப்படியே எந்திரிச்சு நின்று மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறான். இவங்கெல்லாம் பாக்குறாங்க, டேய் யாரா அந்த பையன், இவன் உண்மையாவே இவன் தான் ஸ்டேஜ் தானா, எப்படி இவனுக்கு இவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. லிந்தாங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ச் இன்ச்சா அப்படியே நகர்ந்து போய் ஒரு வழியா அந்த ஒரு இடத்துல இருந்து ரெண்டு காலை எடுத்து வெளில வச்சிடறான். லிந்தாங்க வந்து அப்படியே திரும்பி பார்த்து சொல்றான், இன்னைக்கு நீ ஒண்ணு பண்ண இல்லையா, நீ எனக்கு என்ன பண்ணியோ அதே மாதிரி 100 மடங்கு நான் உனக்கு திரும்பி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போறான்ப்பா. ஸோ இங்கே தான் இந்த ஒரு எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much வாட்சிங். Take care. Bye.